எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊர் போயிருந்தேன், போட்டு எதுவும் எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பக்கத்து ஊர் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்பன்னு பார்த்தீங்கன்னா காத்து கடலா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ போட்டு எதுவும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ காத்து கடல்ல ஒரே ஒரு போட்டு மட்டும் எடுத்திருந்தாங்க. அந்த போட்டில் எவ்வளோ மீன் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீன் அவ்வளோ படலன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து காரை, ஓலக்காரை, ஒரு ரெண்டு மூணு காணாத்த, சின்ன சின்ன காளா அப்படிதான் பட்டுருந்துச்சு. சரி, இந்த மீன்கள் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். இதை பார்த்தீங்கன்னா மீன்கள் அதிகமாக பட்டுச்சுன்னா ரேட்டுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். மீன்களே இல்லாத இடத்துல ஏதோ கொஞ்சம் மீனாக இருந்தால் ரேட்டாக தான் போகும். இந்த மீன்கள்லாம் வந்து எவ்வளோ ரேட்டு போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, ஒரு ரெண்டு மூணு காளா, ரெண்டு காணாத்த அப்படிதான் பட்டிருக்கு. மீதி எல்லாமே காரை, ஓலக்காரை தான். இந்த மீன்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட 1200 ரூபா தான் போணுச்சு. இதுல டீசலுக்கும் ஆளுங்களுக்கும் எல்லாத்துக்கும் பார்த்து சரி பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.